So hi guys, so நான் தான் உங்கள் மித்திரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு வணக்கத்தை கொடுக்குறேன். ஸோ என்னடா இந்த வீடியோ வந்திருக்கு, என்னடா அப்டேட் வீடியோவா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். ஸோ நம்ம வந்து அப்டேட் வீடியோ சி அப்டேட் வீடியோன்னு சொல்ல, புதன்கிழமை உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது என்ன வீடியோன்னு நான் உங்கள்கிட்ட சொல்ல கிடையாது. அதை வந்து புதன்கிழமை நம்மளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, நம்ம புதன்கிழமைன்னு சொன்னால் ஆச்சரியம், சனிக்கிழமை தான் வர வேண்டிய வீடியோ. ஸோ சீக்கிரமே வந்து போட்டிருக்கேன். இன்னையிலேருந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைக் பண்ணாதவங்கன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் இன்னிலேருந்து டெய்லி ஷார்ப்பாக ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் வீடியோ வந்துடும். ஸோ அதே மாதிரி ஹேட் ஹேட்டர்ஸ், ஸோ நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். சும்மா அந்த தே தயவு செஞ்சு இந்த காப்பி இவன்கிட்டருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான் அவன்கிட்டருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் பேர் சொல்ல விரும்பலை, யாராக இருந்தாலும் ஒரு ஒருத்தர் லீக்கர்ஸ்டேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க கண்டிப்பாக. நான் அது மாதிரி தான் லீக்கர்ஸ்டேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு காப்பி நான் தமிழ் யூடியூபர்ஸ்டேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணி அந்த இடத்த உங்களை பின் பண்ணி நானே என்ன அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் அதுக்கான ப்ரூஃபும் உங்கள்கிட்ட தெளிவாக காட்டுறேன், எந்த லீக்கர்ஸ்டேருந்து நான் எடுக்கிறேன்னு. ஸோ அவ்வளோதான், இதை வந்து சொல்லி முடிச்சுக்கிட்டேன். So first of all so first நம்மளோட அப்டேட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ டுடே அப்டேட் தான். ஸோ நாளைக்கு இருபத்தஞ்சாந்தேதி இல்லையா, ஸோ இருபத்தஞ்சாந்தேதி இந்த ஒரு கேஓ ஃபிஸ்ட்டும், ஸோ அப்புறம் காலேஜ் ஆர்ட் இந்த ஒன் புல்லட் கன், ஸோ இதுவும் நம்மளுக்கு டுடேட் அப்டேட்டாக ஒண்டர் வேலட் ஈவெண்ட்டில் confirm. So hundred percentage confirm ஆயிடுச்சு. ஒண்டர் வேலட் ஈவெண்ட்டில் கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ இந்த இந்த ஃபிஸ்ட்டும் இது பேர் ஏதோ, ஆனால் இதை விட இதுதான் செம்மையான ஒரு ஃபிஸ்ட்டு. இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிற மாதிரி இருக்கும். வீடியோ போக போக நம்ம வந்து நம்மளோட வாய்ஸ் வந்து கரெக்டாக வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் வீடியோனால அப்படி இருக்குது. ஸோ செகண்ட் அப்டேட்டு, ஸோ இந்த ஒரு ரிங் ஈவெண்ட் மேபி பாசிபிள் தான், வந் வந்தாலும் வரும், ஆனால் இப்போ வராது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட செப்டம்பர் மந்த்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு M one eighteen eight seven நம்ம சைடில் சொல்லணும் அப்படின்னா ஷார்ட் கன்னு இல்லை டபுள் புல்லட்டு. ஸோ இந்த ஒரு டபுள் புல்லட் கன்னு இது ரம்ஜானில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ட்ராபிக்கல் பேரட், ஸோ செம்ம ரேரான ஒரு ஸ்கின் இதெல்லாம். ஸோ அப்புறம் வின்டர்லேண்ட், ஸோ இது வந்து வின்டர்லேண்ட்டு எனக்கு தெரிஞ்சு அது என்னங்க ஈவெண்ட்டு, அது நம்மள ப்ரீமியம் ரிங் ஈவெண்ட். ஸோ அதாவது ஃபோர் கே டைமண்ட்ஸ் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ப்ரீமியம் ரிங் ஈவெண்ட்டில் இந்த ரெண்டு கன் வந்தால் வரலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸோ நம்மளுக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ரிங் ஈவெண்ட் வந்து வரப்போகுது. இதுதான் M one four X A U G. So இந்த ஒரு ரிங் ஈவெண்ட்டு இப்போ நம்மளுக்கு இந்த யூஎம்பி ரிங் ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஒரு ரிங் ஈவெண்ட் தான் வெப்பன் ரிங் ஈவெண்ட்டாக இந்த ஒரு டேட்டுக்கு, அதாவது இருபத்தி ஏழு, புரியுதா, இருபத்தி ஏழு ஏழாவது மாதம், ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து வரப்போகுது நம்மளுக்கு. யாராச்சும் இந்த ஆக் கன் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லை, ஸோ நான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். ஏன் ப்ரோனா உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம தலைவன் ஹிட்டாச்சி உச்சியா இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான். அந்த வேளை பெயின் வந்துக்கிட்டு இருக்கான். இந்த சைடில் மாதராவும் வந்துகிட்டு இருக்காப்புல. அதுக்கும் நம்ம டைமண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக பின்னாடி வாய்ஸ் வந்து இறைச்சல் இருக்கும். ஏன்னா நான் அன்னைக்கு வேறு ஒரு இடத்துல உட்காந்து ஊருக்கு போயிருந்தப்ப ஊரில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு ஊருக்கு வந்ததுனால ஊரில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து நாளையிலேருந்து பாத்ரூமில் தான் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் போல். ஸோ இந்த இது வேறு கத்தின்னு இருக்குது. ஸோ இந்த ஒரு ரிங் ஈவெண்ட் ஆகு, அப்புறம் அந்த M one four ring event இருபத்தி ஏழாந்தேதி கண்டிப்பாக வந்துடும். ஸோ அடுத்த அப்டேட் என்னன்னு பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஈவோ விளையாட்டு தான். நெக்ஸ்ட் ஈவோ விளையாட்டு வந்து ரெண்டாவது மாதம் சேஞ்ச் ஆகும் இல்லையா? ஸோ இந்த ஆகஸ்ட் ரெண்டா ஆகஸ்ட் ரெண்டில் வந்து சேஞ்ச் ஆகும். பி நைன்ட்டி அப்படியே ரொட்டேட் ஆயிரும் நம்மளுக்கு. இந்த எயித் அனிவர்சரியை முன்னிட்டு வந்துச்சு இது. ஸோ அது கூட வந்து அந்த எம் டென் இருக்கு இல்லையா, ஸ்கார்பியோ எம் டென், ஸோ அதுவும் வந்து அப்படியே ரொட்டேட் ஆயிரும். போக போகிற கன்னுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா M P five, M four A one இந்த ரெண்டு கன்னும் இந்த மாதத்தோட முடிஞ்சிடும். எடுக்காதவங்க அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதம் என்ன கன்று ப்ரோ வரப்போகுது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஸோ ஸ்கேர். ஸோ ரொம்ப நாளாக எல்லோரும் வெயிட் பண்ணி இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன ப்ரோ ஏகே தான் வரும்னு நினச்சோம், ஸ்கேர் வருது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கருணாகரன் சூனியம் வச்சுட்டான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. டே கருணாகரா இருடி மவனே, உனக்கு பொழக்கிறதுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன். ஸ்கேர் வரப்போகுது. ஸோ கூட என்ன ப்ரோ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா தாம்சன் தான் வரப்போகுது. ஸோ ஸ்கேர் அண்டு தாம்சன் இந்த ரெண்டு கன் தான் இந்த மாதம் வந்து வரப்போகுது. ஸோ எடுக்காதவங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவு நருட்டோ சாப்டர் டூக்கு டைமண்டை சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நருட்டோ சாப்டர் டூ, ஸோ அந்த ஒரு ஈவெண்ட்டை பற்றின ஸோ ஒரு இதுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பெயினோட டீசரை வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஸோ டீசர் ட்ரெய்லர் இதை எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ தலைவன் இந்த ஏதோ ஒரு ஜுட்ஸு இது இது வந்து எனக்கு மறந்து போச்சு. நருட்டோ பார்த்து பெயின் ச ஃபைட்லாம் பார்த்து ரொம்ப நாளாக காரணத்தினால் மறந்து போச்சு. ஸோ இது சவுண்டோட போட்டேன் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்ஸை போட்டு விட்றேன். அப்படியே மேலே போய் தலைவன் ஆல் my did புஷ்ஷா இதை வந்து போட்டு விட்டுறலாம். சரியாக வாய்க்குள்ளே வந்து இது பேர் வர மாட்டேங்குது. அதை போட்டு விட்டோன்னா அப்படியே எட்டமே சின்ன என்னமா ஆகி போச்சு, சுக்கு நூறாக நடந்துருச்சு. நிஞ்சா வார் சாப்டர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கானுங்க. நருட்டோ சாப்டர் டூ தான் இது. எதுக்கு நிஞ்சா வார் அப்படின்னு போட்டாங்கன்னு தெரில. கருணாகரனுக்கு மறந்து போச்சோ என்னமோ.
அவனுக்கு எப்படி மறக்கும்? நருட்டோ பண்டலுக்கே சும்மா டைமண்டை நம்மள்ட்ட விட்டு பிடுங்கினவனாச்சு அவன். ஸோ எப்படி மறக்கும்? ஸோ பெயினோட டீசரை வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன சொல்கிறீங்க, நருட்டோ சாப்டர் டூவில் என்னென்ன வரப்போதோ ஸோ அதுக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைக் பண்ணல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக்கையும் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அதை வந்து சமா கமெண்டில் தட்டி விடுப்போங்க, நான் உங்களுக்கு நிறைவேற்றுறேன். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எம்பி ஃபார்ட்டி தான். ஸோ இது வந்து என்ன எம்பி ஃபார்ட்டி ப்ரோ எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா த்ரீ கலர்ஸ். ஸோ கட்டானா வந்துச்சு இல்லையா, ஸோ கட்டானா மாதிரி தான் இதுவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். த்ரீ கலர்ஸுங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து இட்டாச்சியோட சுசனோ கலரில் வந்து இறக்கியிருக்கானுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா தெரியும், சாரிங்கன்னு கூட தெரியும். இது வந்து அடுத்து மாதராவோட சுசனோ வச்சு மேக் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஃபைனலி சாஸ்கியோட சாரிங்கன் அண்டு சுசனோ கலரில் வந்து எடிட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இந்த எம்பி ஃபார்ட்டி பார்க்க கொல்ல மாசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேபி இதுக்குன்னு தனியாலாம் ரிங் ஈவெண்ட் வராது. மாதரா பண்டல் வந்து நான் சொல்கிறேன், வர்றப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை அடி பவர் பவர்லாம் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு என்ன பவரில் வரும் ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா double damage, single rate of fire. So minus என்னன்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு ரீலோட் ஸ்பீட் மைனஸாக இருக்கலாம். ஸோ அது வேணால் வரும். அப்புறம் அந்த அக்காட்சுக்கி தீமில் உள்ள ஏகே, அப்புறம் எம் சிக்ஸ்டி, இது வந்து இந்த கிசாமேவோட ஸ்குவாடா அது. ஸோ அப்புறம் மினாட்டோ நாமிகாசேவோட குனாய், அப்புறம் ஹிடான் அக்காட்சுக்கியில் இருப்பான் அவனோட அந்த ஸ்கைத்து, அப்புறம் அந்த கிளே வந்து கிளேவோட கிரெனேடு. ஸோ அப்புறம் அந்த அசிராமாவோட மாதரா வாள், ரெண்டுக்கும் நடுவில் தண்ணி ஓடுற மாதிரி வச்சுருக்கானுங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ இந்த ஓபி ஃபிஃப்டி அப்டேட்ஸ்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு சும்மா போட்டு விட்ருக்கேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து மினாட்டோ பண்டலுக்குள்ளே போயிடலாம். மினாட்டோ பண்டல் எந்த ஈவெண்ட்டில் ப்ரோ வரும்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மிஸ்ட்ரி ஷாப் தான். நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக சொல்லுவேன், மிஸ்ட்ரி ஷாப்பில் தான் வரும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஸோ அதே மாதிரி அடுத்து நம்ம ஒபிட்டோ உச்சிஹா. ஸோ டே நீ பார்த்த வேலை சும்மாவா அப்படின்ற மாதிரி தான். அடுத்து பெயின் அண்டு மாதரா. ஸோ எனக்கு தெரிஞ்சு மாதரா பண்டல் ரிங் ஈவெண்ட்டில் வருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா மாதரா பண்டல்லையும் அந்த எம்பி ஃபார்ட்டி இருக்குது இல்லையா, ஸோ அந்த எம்பி ஃபார்ட்டியும் ஒரே ஈவெண்ட்டில் நம்மளுக்கு எப்படி இந்த இது விட்டாங்க அது மாதிரி, அது என்னது அந்த சசுகே ரிங் ஈவெண்ட்டில் அந்த சசுகே இதையும் க்ரோஸா அப்புறம் கட்டானா விட்டானுங்க இல்லையா, அது மாதிரி கன்ஃபார்ம் விடுவானுங்க. ஸோ அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு மாதரா பண்டலில் ரிங் ஈவெண்ட்லேயும் ஸோ அந்த அதை கூடயே அந்த எம்பி ஃபார்ட்டியை டோக்கனுக்கு வச்சுருப்பானுங்க. ஸோ ரிங்கிலையும் இருக்கும். ஸோ பெயின் பண்டல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபாடட் வீலில் வர வாய்ப்பு இருக்குது. ஒபிட்டோ பண்டல் கன்ஃபார்மாக வந்து mystery shop. So confirm it mystery ஷாப்பில் தான் வரும். ஸோ தலைவன் இட்டாச்சி உச்சிஹா பண்டல். ஸோ இதில் டோக்கன் டவர் ஈவெண்ட், அதாவது டைமண்ட் பிடுங்கும் ஈவெண்ட். ஸோ அதில் வந்து வரும். ஸோ அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எடிட்டிங்கில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதோட பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வருவேன், என்னை நம்புங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் ஒரே லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன ஈவெண்ட்டு ப்ரோ இனிமேல் வரணும்னு கேட்டிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ப்ரோ இந்த ஈவெண்ட்டு எப்போ ப்ரோ வரும், இந்த இந்த ஈவெண்ட் எப்போ ப்ரோ வரும் அப்படின்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ போயிட்டு வரேன். Tata, bye, love you guys.